ரங்கராஜை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிற ஆள் தான் அவரு. ஆனா இது வரைக்கும் அவங்க வந்து லீகலா எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அவங்க தரப்புல இது வரைக்கும் எதுவும் பேசல. ஆனா கடந்த ஒரு ஆறு மாசமா இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் வெளியில தெரிய வந்து இப்ப பேச்சுவார்த்தைகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதை இவங்க வந்து மேலும் அதை வந்து அது எரி எரியறதுல எண்ணெய் ஊத்துற மாதிரி தான் இந்த மேரி கிறிஸ்டலா வந்து இந்த அந்த போட்டோ போட்டிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா ஒரு அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது.
தெரியல.
ஆனா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கிறாங்க. அது ஒரு கட்டத்தில் அவர் விலகி போக முயற்சி பண்ணிருக்காரு. அதை வந்து இவங்க விட மாட்டேங்கிறாங்க. குழந்தையான அப்புறம் எப்படி விடுவாங்க? இந்த குழந்தைக்கு யாருன்னு சொல்லணும்ல. அப்ப அதுக்காக அவங்க வந்து தன்னை தன்னை க ப்ரூஃப் பண்றதுக்காக பண்றாங்க. இவங்க ஆல்ரெடி திருமணமானவங்க தான். அப்போ அந்த குழந்தைக்கு அப்பா வேணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை இவர் மனம் திறந்து திருப்பி முதல் மனைவிட்டே போய் வாழ ஆரம்பிச்சிருக்கிறாரா, இப்போ இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தப்பறம் இவங்க அந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வர்றாங்களா அப்படிங்கிறது தெரியல.
Media circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஜேர்னலிஸ்ட் subair அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
madhampatty rangaraj அரசியல்வாதியிலிருந்து cinema பிரபலம் வரை, அமெரிக்க அதிபர் வரைக்கும் அவர் வந்தாலும் இந்தியா வந்தாலே அவருடைய சமையல் தான் அப்படிங்கிற மாதிரியான பிரபலம் ஆயிட்டாரு. அவர் சமீபத்தில் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. அவருடைய முதல் மனைவி Shruthi யை விவாகரத்து பண்ணாமலேயே லிவின்ல இருக்காரு. JoyCrizildaa அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை வடிவமைப்பாளர். அவங்களுக்குள்ள காதலாயிடுச்சு, கல்யாணம் பண்ணிட்டாங்களா பண்ணலையா அப்படிங்கிறலாம் தெரியல. ஆனா அவங்க எப்போ பிரெக்னெண்டா இருக்காங்க, அது சர்ச்சையா இருக்குது. உண்மையிலே என்ன நடக்குது, பின்னணி என்ன?
madhampatty rangaraj madhampatty ரங்கராஜை பொறுத்த வரைக்கும் பிரபலியமானதான் ப்ராப்ளம் சேர்ந்து வந்துச்சு அவருக்கு.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னோ பின்னோக்கி போனீங்கன்னா அவர் cinema வாய்ப்புகள் தேடி சென்னையில் வந்தவர். வாய்ப்புகள் தேடி பல இடங்களுக்கு போகிறாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகிறாரு. அவர் வாய்ப்புகள் கிடையா கிடைக்கல, திருப்பி ஊருக்கு போகிறார். இந்த மாதம்பட்டிங்கிற ஊரில் madhampatty கேட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அப்பா, சித்தப்பா, பெரியப்பா அவங்க குடும்பமாக இது ஒரு கேட்டரிங் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ இங்கே வாய்ப்புகள் தேடி ஒன்றும் கிடைக்கல, ஊருக்கு போகலான்னே ஊருக்கு போனவர் அவங்களுடைய குடும்ப தொழிலை கையில் எடுக்கிறார். எடுத்து என்ன பண்ணுறாங்க, அது வரைக்கும் அவங்க ஒரு சுமாராக மீடியமாக பண்ணிட்டு இருந்தவங்க, இவர் அதை கொஞ்சம் ஹைடெக் பண்ணுறாரு.
ம்
ஹைடெக்காக என்ன பண்ணுறாரு, பெரிய பெரிய வீட்டு கல்யாணங்கள், பெரிய பெரிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணுறாரு. பிரம்மாண்டமாக பண்ணதை ப்ரொமோஷன் பண்ணார். அதான் பெரிய மேட்டர்.
ஓகே, பிஆர் ஒர்க் நல்லா பண்ணாரு.
பிஆர் ஒர்க் நல்லா பண்ணிட்டார். கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை மூணு ட்ரெஸ் போடுறாரோ இல்லையோ, கேட்டரிங் பண்ணக்கூடிய ரங்கராஜ் மூணு ட்ரெஸ் போட்டிருப்பார். காலையில் ஒரு ட்ரெஸ், மத்தியானம் கோட் சூட் போட்டுருவார், வேஷ்டி கட்டியிருப்பாரு, சமையல் பண்ணுறப்ப வேஷ்டி கட்டியிருப்பாரு.
கோட் சூட்டோட வந்துடுவாரு. ஆ
அதை சோசியல் மீடியாவை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு தன்னை அப்படியே பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு போயிட்டாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே ஒரு பெரிய கல்யாணம், பெரிய விருந்து, ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வரக்கூடிய விருந்து அப்படின்னா இவருடைய கேட்டரிங் இருந்ததுன்னா இது ஒரு அந்த கல்யாணத்துக்கு ஒரு பிராண்டு.
ம்
எப்படி கல்யாணத்தில் வந்து இந்த கச்சேரி வைக்கிறோம், அந்த கா அது அந்த நாதஸ்வரம் வைக்கிறோங்கிற மாதிரி கல்யாணத்தில் நான் மாதம்பட்டியினுடைய கேட்டரிங் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு பிராண்டு அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு உன்னை தன்னை வந்து வளர்த்து கொண்டு வச்சுட்டார். அதுக்கு பிறகு காசு பணம் பேர் புகழ்லாம் வந்தோடனே கலைத்தாகம் அவருக்கு சும்மா இல்லை, நடிக்கணும்னு முயற்சி பண்றாரு. அப்புறம் மெஹந்தி சர்க்கஸ் ஒரு படத்தில் நடிச்சாரு, பெண் குயின் ஒரு படத்தில் நடிச்சாரு. அந்த படங்கள்லாம் பெருசாக போகல. இப்படி போயிட்டு இருக்கப்ப தான் விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் ஒரு டீம் அப்படியே வெளியில போறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வெங்கடேஷ் பட்டு போன இடத்துக்கு ஒரு ஒரு செஃப் வேணும் அப்படின்னு, ஒரு குக்கு வேணும்னு, செஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இவர் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காரு. சோசியல் மீடியா எங்கே பார்த்தாலும் வேஷ்டி கட்டி சமையல் பண்ணிட்டு இருப்பார், கோட்டு போட்டு சமையல் பண்ணிட்டு இருப்பார், இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பார், பரபரப்பாக இருக்கிறனால அவர் அப்படியே விஜய் டிவி போட்டு குக் வித் கோமாளியில் வந்த பிறகு இவருடைய ரேஞ்ச் இன்னும் பீக்கில் போகுது. பீக்கில் போகுது.
ஆள் ரொம்ப அதிர்ந்து கூட பேசாத ஆள், ரொம்ப சைலண்டா தான் இருப்பார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் அவர் இந்த கொங்கு சைடு ட்ரெடிஷ்னல் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அரிசி பருப்பு சாதம், பச்சை புளி ரசம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கொங்கு சைடு ஒரு டிஷ்ஷை வந்து பிரபலப்படுத்தி விட்டார்.
ம். ஆ. ம்.
அது அப்படியே ஒரு பெருசாக போகுது.
ம்.
நிறைய விளம்பரங்கள்லாம் கூட நடிக்க ஆரம்பிச்சார். பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிறார். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கு. மனைவி Shruthi ங்கிறவங்க ஒரு வழக்கறிஞராக இருக்காங்க. இதுதான் அவருடைய பேக்ரவுண்டு, ஃபேமிலி, இவருடைய தொழில் வளர்ச்சியெல்லாம். இப்படி போயிட்டு இருக்கப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே ஒரு சர்ச்சை போச்சு. இவர் வேற ஒருத்த பொண்ணோட லிவிங்ல இருக்காரு, இவர் நிறையா இவரோட இவரோட கேரக்டரை பற்றி நிறைய அப்பப்போ ஒரு அரசல் புரசலாக வந்து தப்பான செய்திகள் நிறைய பேரோட தொடர்பு இருக்கார் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துச்சு. ஆனால் அதை மறுத்தார். எனக்கு அந்த மாதிரியான எந்த பழக்கமும் கிடையாது, மறுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி JoyCrizildaa அப்படின்னு ஒரு அவங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனராக இருக்கார். cinema வில் இருக்கக்கூடிய பலருக்கும் அவங்க வந்து ஃபேஷன் டிசைனராக இருக்காங்க, பண்ணியிருக்கிறாங்க.
குக் வித் கோமாளிலாம் ரெண்டு பேருக்கு அறிமுகமாக தான். ஓகே.
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஆறு மாதம், இன்னொரு ஆறு டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு பேபி வரப்போகுது அப்படின்னு அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஃபோட்டோவோட இன்ஸ்டாவில் ஒரு ஃபோட்டோ போடுறாங்க.
ம். ம்.
போட்டு ரங்கராஜையும் டேக் பண்ணுறாங்க, எல்லா இடத்தையும் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் இருக்கு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு லிவிங்ல இருக்கிறாங்க, கிசு கிசு போயிட்டு இருந்துச்சு. அதை மறுத்தாரு,
ரெண்டு பேரும் இணைந்து இருக்குமா போட்டோஸ் நிறைய இருக்கு சோசியல் மீடியால.
போட்டாங்க. ஆனா இல்லை இல்லைன்னு மறுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறோம், அதனால தான் அங்கே இதாக இருக்கிறாங்க, ஆறு மாதம் நான் கன்சீவாக இருக்கிறேன், குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத போட்டு உடைச்சிட்டாங்க.
ம்.
இப்போ வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வரைக்கும் இதை மறுக்கவோ மறுத்து வேற அறிக்கை கொடுக்கவோ இல்லை.
ம்.
ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு, அது வரைக்கும் ரொம்ப வைரலாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ விசாரிக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேலேயே, அந்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து அவங்க வந்து ஒரு லிவிங் டுகெதர், அதாவது திருமணமாகாத, அதுக்கு என்னன்னு பேருன்னு கூட தெரியல, அந்த மாதிரி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
திருமணமாகாம சேர்ந்து வாழ்றது, அவ்வளவுதான்.
ஒரு ரெண்டு பேருனா எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, ஆனால் அந்த ஒரு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
கன்சீவ் ஆயிட்டாங்க. கன்சீவ் ஆன பிறகு ரங்கராஜ் அவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே.
அது என்ன காரணங்கிறது தெரியல, விலக ஆரம்பிச்சிருக்காரு. விலக ஆரம்பிச்சோடனே தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த குழந்தைக்கு இவர் தான் காரணங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்காக இன்ஸ்டாகிராம்ல அந்த போட்டோ போடுறாங்க. போட்டோ போட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குரிய. இப்போ ரங்கராஜை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிற ஆள் தான் அவரு யார் கூடயுமே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ட்ராவல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் கூட நிறையா சொல்கிறாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல, நிறைய தகவல் வருது. இப்போ மனைவி இது வரைக்கும் வந்து அவங்க வந்து இந்த சம் இந்த சர்ச்சை வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசமா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அவங்க குடும்பத்துக்குள்ள.
ஆனா அவங்க இன்ஸ்டால ஒரே ஒரு நான் இன்னும் அவங்களுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் போட்டாங்க. மத்தபடி விமர்சனம் பண்ணல, எதுவும் பண்ணல.
மனைவி தான் போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பேருக்கு பின்னாடி ரங்கராஜுடைய பேர் தான் போட்டிருக்காங்க.
இருக்கு.
Shruthi ரங்கராஜுங்கிற பேர்ல தான் அவங்க பயோ வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து லீகலாக எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. அவங்க தரப்புல இது வரைக்கும் எதுவும் பேசலை. ஆனால் கடந்த ஒரு ஆறு மாசமா இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த விஷயம் வெளியில தெரிய வந்து இப்போ பேச்சுவார்த்தைகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதை இவங்க வந்து மேலும் அதை வந்து அது எரி எரியிறத்துல எண்ணெய் ஊத்துற மாதிரி தான் இந்த மேரி கிறிஸ்டலா வந்து இந்த அந்த ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க.
திருமணம் ஆகாதது காரணம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே முதல் மனைவியை விவாகரத்து பண்ணாதது. ஏன்னா அவங்க லாயரா இருக்காங்க. ஸோ லீகலா வந்து அவங்க கேஸ் போடுவாங்க. அதனால தான் லிவின்ல இருந்தாங்களா? என்ன ரீசன் அவங்க லிவின்ல இருந்தாங்க?
இல்லை, நீங்கள் லீகலாக டிவோர்ஸ் வாங்காமல் திருமணமாக திருமணம் மாதிரியான ஒரு உறவுல இருந்தீங்கன்னா அவங்க கேஸ் போட்டாங்கன்னா அரெஸ்ட் பண்ணலாம்.
ஆமா.
ரங்கராஜ் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. பட் அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து மியூச்சுவலாக ரெண்டு திருமணம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு மெயின்டைன் பண்ணிருக்கலாம்.
ம்.
ஒரு லீகலாக ஒரு ஃபேமிலி, திருமணம் ஆகாத ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிருக்கலாம். அது ஒரு காலகட்டத்துக்குள்ள பிரச்சனை வர்றப்ப தான் வெளியே வந்துருக்கு. இந்த லிவிங் டுகெதரில் பிரச்சனையே தான்.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மியூச்சுவலாக தேவைப்படுறப்ப பிரிஞ்சுக்கலாங்கிற மாதிரினால தான் அவங்க வந்து லீகலாக திருமணம் பண்ண வாழ்வாங்க. ஒருத்தர் விலகிறப்ப ஒருத்தவங்க விலக மாட்டேன்னு சொன்னால் அது பிரச்சனை வந்து நிற்கும்.
ம்.
இதே இது லீகலாக திருமணம் பண்ணியிருந்தா அவங்க கோர்ட்டுக்கு போகலாம், இப்போ போக முடியாது.
ம்.
லிவிங்கில் பிரச்சனையே இதுதான். வேற எக்ஸ்ட்ரீமாக வேற வேற பிரச்சனைகள் போய் முடிஞ்சிடும். அப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவங்க சோசியல் மீடியாவில் இப்போ எல்லா காதலும் எல்லா டிவோர்ஸும் இன்ஸ்டாகிராமில் தான் நடக்குது. கல்யாணம் பிறந்தாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, டைவர்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, காதல் வந்து சேர்ந்துச்சாலும் சரி, எதை முதல்ல அவங்க இன்ஸ்டாவில் தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இன்ஸ்டாவில் போய் பாருங்க, நாங்கள் நாங்கள் இப்போ வந்து சேர்ந்துருக்கிறோமா இல்லையாங்கிறத இன்ஸ்டாவில் பார்த்துங்க.
ஏதாவது பிரச்சனையா அவங்களோட இன்ஸ்டால போய் பாரு அப்படிலாம் அது.
நாங்கள் பிரிஞ்சிட்டோமா இல்லை ஒன்றா இருக்கிற மாதிரி இன்ஸ்டாவில் பாருங்கிற அளவுக்கு இன்ஸ்டாகிராமில் தான் இந்த எல்லா வேலையும் நடக்குது. இந்த வேலையும் பக்கத்தில் நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா ஓகே, உங்களுக்குள்ள பிரியிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
முதல்ல என்ன பார்க்குறாங்கன்னா பேருக்கு பின்னாடி இப்போ அவங்க இப்போ ஹஸ்பண்ட் பேரோ wife பேரோ எடுத்துருக்காங்களா, இல்லை ஸ்டேட்டஸில் வந்து பேரை மேரிடா அன்மேரிடுன்னு போட்டிருக்காங்களாங்கிறத தான் பார்க்குறாங்க. பார்த்தா தான் அவங்க சிங்கிளா, ரைட் ஓகே, மேரிடா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாவில் தான் இன்னைக்கு வந்து காதல் சேர்றதும் காதல் பிரிக்கிறதும் திருமணம் பண்ணுறதும் திருமணம் பிரிகிறதும் எல்லாமே சோசியல் மீடியாவில் தான் நடக்குது.
இப்போ இவர் வந்து சீரியஸான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இல்ல, கன்சீவ் ஆன உடனே கலெக்ட் விட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. உண்மைதானே அது?
இல்லை, அப்படித்தான் நடந்திருக்கணும். ஏன்னா அப்படிதான், ஏன்னா இவன் சீரியஸாக இருந்திருந்தாருன்னா கன்சீவான நேரத்துல இவங்க விட்டு போயிருக்க மாட்டார்ல, அவங்க பிரச்சனையும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
இப்போ என்னன்னா ஒரு அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது.
தெரியல. ம்.
ஆனால் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறாங்க. அது ஒரு கட்டத்தில் அவர் விலகி போக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து இவங்க விட மாட்டேங்கிறாங்க. குழந்தையான அப்புறம் எப்படி விடுவாங்க?
ம்.
இந்த குழந்தைக்கு யாருன்னு சொல்லணும்ல.
ம்.
அப்போ அதுக்காக அவங்க வந்து தன்னை தன்னை க ப்ரூஃப் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. இவங்க ஆல்ரெடி திருமணமானவங்க தான்.
ஓகே.
இந்த கிறிஸ்டிலா வந்து ஏற்கனவே வந்து திருமணமானவங்க தான்.
ஜாய்
அவங்க ஆல்ரெடி ஒரு டைரக்டர் ஒருத்தர், ஃபெடரிக்னு ஒரு டைரக்டர், அவருடைய ஜோதிகா படத்தினுடைய டைரக்டர், அவங்க தான் திருமணம் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்து லீகலாக அவங்க டிவோர்ஸ் ஆகிட்டு அவங்க சிங்கிளாக தான் இருக்கிறாங்க.
ஜோதிகா படத்தை இயக்கியிருந்தாங்க.
இப்போ அவங்க தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கே சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா நிறைய பார்ட்டிகள்ஸ்க்கு போவாங்களா ரெண்டு பேரும்.
ஓகே.
அந்த பார்ட்டிகளை தான் ரெண்டு பேரும் சந்தித்து மனம் விட்டு பேசி மனம் உருகி இருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய விளைவு தான் இப்போ பஞ்சாயத்து.
ஓகே. இப்போ இப்போதான் அவர் வளர்ந்து வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு cinema ல இருந்து சரியா வாய்ப்பு இல்லாதனால தான் மறுபடியும் ஃபேமிலி பிசினஸ் உள்ள போறாருன்னா கிட்டத்தட்ட கோடி கோடியா சம்பாதிச்சிட்டார் இல்லையா அந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலயே? ஆமா.
ஒரு இங்கேருந்து மதுரையில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு எட்டு மணி நேரம்.
ம்.
அந்த எட்டு மணி நேரம் ட்ராவல் வந்து எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ரூபாய் எனக்கு பிஸ்னஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக ஹெலிகாப்டரில் போய் சமையல் பண்ணக்கூடிய ஒரு ஹைடெக் சமையல்காரராக இருந்திருக்கிறார்.
ம். ம்.
அப்படி இன்னைக்கு cinema விலையும் சரி, புகழ்லையும் சரி, பணத்துலையும் சரி உச்சத்தில் போகுது. ஃபேமிலியும் பார்த்தா ஒரு நல்ல ஃபேமிலியாக இருக்கிறாங்க, ஒரு நல்ல மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு குழந்தை இருக்கிறாங்க. ஆனால் இப்படி இருக்கப்போ பேரு புகழ் வர்றப்ப அடுத்த கட்ட சில சேட்டைகள் வரும் இல்லையா, அந்த சேட்டைகளில் அவர் சிக்கிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க.
ம்.
நீ அவர் வாய் திறந்தா தான், இவர் வாய் திறந்தா தான், இல்லாட்டி இவரை சார்ந்தவர்கள் வாய் திறந்தா தான் நிறைய விஷயங்கள் வரும். இப்போ வரக்கூடிய தகவல் வந்து இந்த மாதிரியான நிறையா வந்து அவருக்கு மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, ஒன் பை ஒன்னா இனிமேல் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
நீ அடுத்தடுத்து அப்டேட் வந்த பிறகு தான் அதை லீகலாகவே தெரியும் அது என்னங்கிறது.
இப்போ இந்த சர்ச்சைனால அவர் பிசினஸ்ல ஏதாவது பின்னாடி ஒரு ஏற்படுமா?
ஆமாம், ஒரு திருமணம் இல்லை, திருமண நிகழ்ச்சிங்கிறது ஒரு இமேஜ், சென்டிமெண்ட்லாம் பார்ப்பாங்கல்ல, சில பேர் பார்ப்பாங்க, சென்டிமெண்ட் பார்ப்பாங்க.
இல்ல இவர் தான் இப்போ லீடிங்ல இருக்காரு. ம். ஆமா.
இந்த மாதிரி இருக்கிறப்ப அவருக்கு இமேஜ் போயிரும்ல, அப்போ அவரை நம்பி ஒரு இடத்துல கொடுக்கறது வந்து ஒரு சிக்கல் தானே.
ம்.
அடுத்த பிஸ்னஸுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். பட் அது என்ன பண்ண போறான்னு தெரியல.
அவங்களோட madhampatty rangaraj அவருடைய முதல் மனைவி இன்ஸ்டால பார்த்தோன்னா அவங்க பெருசா எதுவுமே இதை பத்தி எதுவுமே போடல, நான் இன்னும் அவங்களோட மனைவியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க லாயர் வேற, அவங்க அடுத்த கட்டமா எப்படி போவாங்க அப்படிங்கிறதான் அடுத்து தெரியும் வரும் என்ன வரும்.
இல்லை, இந்த பிரச்சனை நான் வெளியில வந்தது இன்னைக்கு தான்றாங்க.
ஆ
ஆனால் இது ஆறு மாசமா பஞ்சாயத்து போயிட்டு இருக்கான் வீட்டுக்குள்ள.
ஆ
ராம madhampatty rangaraj அவங்க wife இந்த இந்த பிரச்சனையை வந்து அவங்க இருக்கணும் சேர்ந்து ரெண்டு குழந்தைக்கு அவர் தான் அப்பா.
அவங்க சேர்ந்து வாழ நினைக்கிறாங்க மனைவி. ம்.
அவர் வேணா போடான்னு இருந்தாங்கன்னா அவங்க வந்து இன்ஸ்டாவில் அவங்க பேர் எடுத்திருப்பாங்களே. இன்னைக்கு வரைக்கும் ரங்கராஜன் தான் போட்டிருக்காங்க, Shruthi ரங்கராஜன் தான் போட்டுக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த குழந்தைக்கு அப்பா வேணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை இவர் மனம் திறந்து திருப்பி முதல் மனைவிட்டே போய் வாழ ஆரம்பிச்சிருக்கிறாரா, இப்போ இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தப்பறம் இவங்க அந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வர்றாங்களா அப்படிங்கிறது தெரியல.
இப்போ அடுத்து அவர் எங்க நிகழ்ச்சிக்கு போனாலும் கண்டிப்பா மைக் எடுத்து கேட்பாங்க இல்லையா, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அவர் பதில் சொல்லி தானே ஆகணும்.
இல்லை, ஏற்கனவே பிரச்சனை வந்தனால தான் கொஞ்ச நாள் எந்த நிகழ்ச்சியும் வெளியில நிகழ்ச்சியை பண்ணிருந்தாரு.
போகாம இருந்தார்.
ஒரு படம் கம்மிட் ஆனார்.
ஓகே.
அந்த படம் கூட ஆரம்பிக்காம அப்படியே ஹோல்டில் கிடந்துச்சு.
ம்.
என்ன சொல்றாங்க, அதுக்கும் காரணம் இந்த மாதிரி ஃபேமிலி பிரச்சனையை முடிச்சு வர்றேன், வெயிட் பண்ணுங்கன்னாரு, அதனால அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தகவலும் சொல்றாங்க.
ம். முதல் படம் மெஹந்தி சர்க்கஸ் பார்த்தீங்கன்னா அது நல்லா தான் இருக்கும், ஆனா பெருசா போகல.
அதே டேரக்டர் கூட இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ அதே ஆக்சுவலாக ரெண்டு படம் பண்ணுறதா இருந்துச்சு. சீனு ராமசாமி கூட ஒரு படமும் அந்த மெகந்தி சர்க்கஸ் டேரக்டர் கூட படம் பண்ண, அந்த மெகந்தி சர்க்கஸோட டேரக்டர் கூட பண்ண படத்தை ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாரு.
ம்.
இப்போ அது அந்த ரிலீஸுக்கு தயாராகுது. அந்த நேரத்தில் இந்த ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க.
ராஜமுருகன் கதை தான் இல்லையா ஃபர்ஸ்ட் எடுத்ததுல?
ராஜமுருகனோட அண்ணன் தான் அவர்.
அண்ணன் தான் அவர். Okay okay.
ராஜமுருகனோட அண்ணன் தான், ராஜமுருகனோடைய கதை தான்.
ஆ.
இந்த படத்துக்கும் அதே டேரக்டர் தான்.
ஓ ஓகே.
இப்போ எடுக்கக்கூடிய படத்துக்கும் அந்த மெகன் சர்க்கஸ் டேரக்டர் தான் எடுக்கிறாரு.
ம்.
அது நல்ல கதையம்சம் உள்ள படம் தான் அப்படின்றாங்க.
ம்.
பட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைலாம் வந்துருச்சே, நீ எதில் கான்சன்ட்ரேட் பண்ண போறாருன்னு தெரியல.
ம். குக் வித் கோமாளில இனிமேல் தொடர்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அடுத்தடுத்த சீசன்ல.
இல்லை, குக் குக் வித் கோமாளியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வைரலாக கண்டென்ட் வந்து அந்த அந்த நிகழ்ச்சிக்கு தானே ஃபேமஸ்ஸு அப்படிங்கிறனால இதன் காரணம் காட்டி அவர் தூக்குவாங்க.
ஆ.
இடையில அவர் கொஞ்ச நாள் அவர் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அவர் நிப்பாட்டி இருந்தாரா, இவர் போகலையா, கொஞ்ச நாள் அவர் வரல, அதுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை தான் அப்படின்றாங்க.
ம்.
ஃபேமிலி பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு.
ஓகே.
இப்போ இந்த பிரச்சனை வந்த பிறகு கண்டினியூ ஆவாரா என்னங்கிறது அந்த நிறுவனம் எடுக்கக்கூடிய முடிவு தான்.
ஓகே. இந்த விவகாரம் தொடர்பாக விரிவாக ஒரு பேட்டி கொடுத்தீங்க, மிக்க நன்றி.
நன்றி.